Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி 2024-25. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு போகிறார். 1/5/2024 மாலை 5:30 மணிக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார். 11/5/2025 வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது 1/5/2024 11/5/2025 வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்களெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு 40 நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு 12 நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் 2.5 வருஷமாகும். ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். இந்த குரு பெயர்ச்சி பலன் பார்த்தேனால் 1/5/2024 11/5/2024 வரை உண்டான நாட்களுக்கு குரு பெயர்ச்சியாருது. குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உடனே மறைவு ஸ்தானத்தில் வந்துடுறாரு. ஐயா குரு பகவான் மறைஞ்சு போகிறதுனால எங்களுக்கு பெரிய தொல்லை கொடுத்துருமே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. 12ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதன் மூலியமாக உங்களுக்கு சுப செலவுகள் வரும். அது ஒரு பெரிய ஏற்றம். அதாவது செலவுகள் செய்யக்கூடியது எல்லாமே சுப செலவுகளாக இருக்கக்கூடும். வீட்டில் நல்ல ஒரு விசேஷம் வரும். வீட்டில் நல்ல கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருது. இதை தவிர பார்த்தாலேனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போய் வரக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும்.
அதாவது வேலை மூலியமாக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவாளுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய, இந்த ஒரு வருஷம் போயிட்டு வரக்கூடிய, ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு பெருத்த யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தேனால் பொதுவாகவே இந்த கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு, அதுவும் வந்து பாடலாசிரியர்கள், எழுத்து பணியில் இருக்கிறவங்க, குருத்துவம் புரிந்த தொழிலில் இருக்கிறவங்க, அதை தவிர கவிதை கட்டுரை எழுதுகிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக அவர் பார்க்கும் பார்வை எப்படின்னு பார்த்தேனால் 5 7 9ன்ற பார்வையில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் அங்கே இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார். அதாவது எல்லாத்துலேயுமே கன்ஃபியூஷனை கொடுத்துருப்பார், ஒரு கிளாரிட்டியே இருந்திருக்காரு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தடங்கள் இருந்திருக்கும். படிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போகணும் அப்படின்னும் பொழுது அங்கே ஒரு சிறிய தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏன்னா கேது பகவான் 4ஆம் இடத்துல போகிறார். எந்த ஒரு விஷயத்தையும் நான் டீப்பாக புரிஞ்சு அதை படிக்க முடியாத அளவுக்கு உங்களை குழப்பி கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தது. ஆனால் இப்போ குரு பகவானின் பார்வையும் கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு கிளாரிட்டி நல்லபடியாக கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அதாவது புஸ்தகத்தை எடுத்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக நாலேஜ் நல்லபடியாக இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வீடு வாங்குறதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய, சுப கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. இதன் மூலியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய வேலை எப்படின்னு சொல்லும்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த இது பேங்கிங், அக்கௌண்ட்ஸு, அதை தவிர வந்து தங்கம், தங்க நாணயங்கள் செய்யக்கூடிய இடம், அதை தவிர வந்து கோல்டு ஜுவல்லரி பண்ணக்கூடிய இடம், ஆசாரி செய்யக்கூடிய இடம், அதை தவிர கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விஷயம், இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அதை தவிர 6ஆம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையில் பார்க்கறதுனால கடன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல சுப செலவுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையின் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 8ஆம் இடம் 12ஆம் இடம் ரெண்டுமே சுபத்துவம் அடையிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப் ஒரு வருஷம் போகக்கூடிய பாக்கியம் இருக்கும்.
மறைந்த இடத்திலிருந்து பொருள் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த share market, insurance, share indices இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அப்படின்றத தவிர உங்களுடைய குரு பகவானுடைய பார்வையில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் மூன்றத்தையும் பார்க்கறதுனால அந்த 3 இடங்களும் வலுப்பெற்று போகிறது அப்படின்றதுனால உங்களுடைய மூதாதையர்கள் சொத்து, தாய் வழி சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாய் வழி சொத்து இவ்வளோ நாள் விற்க முடியாமல் இருந்தது, இப்போ வந்து ஒரு சமரசம் ஏற்பட்டு விற்று அதன் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டி பொறாமை பிரச்சனைகள் இருந்த காலகட்டம் போய் அதில் ஒரு சுமூகமான நிலைமை வந்து எதிராளிகள் பகையாளிகள் அற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது பகையாளிகளுக்கும் இடம் கொடுத்து போகக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல அற்புதமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சுப செலவுகள், வீட்டில் கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பொன்னான குரு பெயர்ச்சியாக இருக்குது.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.